இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்துவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்று திரு அவை முழுவதும் ரோமையிலே 3ஆம் நூற்றாண்டிலே கிறிஸ்துவுக்காக தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து மறை சாட்சியாக வாழ்ந்து கிறிஸ்துவை வாழ்நாள் முழுவதும் அல்லது தான் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நாட்கள் முழுவதும் போற்றி புகழ்ந்து மாட்சிப்படுத்திய ஒரு புனிதையினுடைய விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். 11வது நூற்றாண்டிலே சிசிலியாவினுடைய அந்த திருத்தல பேராலயத்தில் ரோமையிலே அவளுடைய பலிபீடத்திற்கு மேலே ஒரு படம் இருக்கின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை ஆசிர்வதிப்பதை போல அதன் அருகாமையில் பேதுருவும் பவுலடியாரும், அதற்கு பக்கத்தில் செசிலியாவினுடைய அந்த திருவுருவமும், அதற்கு பக்கத்தில் அப்போது திருத்தந்தையாக இருந்த பாப்பா பாஸ்குவாலே என்ற திருத்தந்தை முதலாம் பாஸ்குவாலே அவருடைய படமும், திரஸ்தவரே என்ற அந்த இடத்தில் வத்திக்கானுக்கு நாம் நுழைகின்ற பொழுது ஒரு ஆறு இருக்கிறது. அந்த ஆற்றினுடைய எல்லை ஓரத்தில் இந்த இடம் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நான் படித்த அன்சல்மோ பல்கலைக்கழகத்திற்கு செல்கின்ற பொழுது இதை தாண்டித்தான் செல்ல வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு கலைநுட்பம் வாய்ந்த ஒரு திருவுருவமானது போற்றத்தக்க ஒன்றாக இருந்தது. அதற்கு அந்த திருவுருவத்தினுடைய வலது பக்கத்தில் வலேரியன் என்ற செசிலியாவினுடைய கணவருடைய உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது. 545ஆம் ஆண்டில் பெரிய ஒரு கலவரம், மத கலவரம், கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி கொலை செய்த அந்த மத கலவரம். அந்த நேரத்திலே அப்பொழுது செக்ரட்டரி ஜெனரலாக இருந்த அந்த பேரரசினுடைய ஆந்திமோ என்றவர் அவர் அப்போது இருந்த திருத்தந்தை விர்ஜீலியோவை கொலை செய்வதற்காக தேடுறார். அப்போ திருத்தந்தை அவர்கள் சென்று இந்த செசிலியாவினுடைய திருத்தலத்தில் அவர் தப்பிப்பதற்காக ஒதுங்குகிறார். அவர் அந்த ஒதுங்கிய நாள் a 10 giorni delle calende di dicembre ore il 22 novembre, இந்த 22ஆம் தேதி கிறிஸ்துவுக்காக உயிர் விட்ட செசிலியாவினுடைய அந்த நாள், அவள் இறந்த அந்த நாளில் 545 இவர் அந்த திருத்தலத்திலே சென்று தப்பிப்பதற்காக பாதுகாத்துவத்துக்குள்ளாக மீறுகிறார் என்று அந்த திருச்சபையினுடைய மறைசாட்சிகளுடைய அந்த வரலாற்று நூல்கள் அதை எடுத்துச் சொல்லுகின்றன. இந்த செசிலியா ரோமையிலே ஒரு பாரம்பரிய குடும்பத்திலே, ஒரு பணக்கார குடும்பத்திலே பிறந்தவர். 2வது நூற்றாண்டு, 3வது நூற்றாண்டுடைய தொடக்கம். அப்பொழுது பெரிய ஒரு வேத கலாபனை 222 235 வரை அலெக்சாந்திரோ என்ற மன்னன் ஆண்டு கொண்டிருக்கிறான். இவனுடைய இந்த அரசாட்சியில் கிறிஸ்தவர்களை வதைத்து துன்புறுத்தி கொலை செய்கிறான். எனவே கொத்து கொத்தாக கிறிஸ்தவர்கள், மறை சாட்சிகள், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அவ்வாறு கொலை செய்யப்பட்ட அந்த போது அந்த உடல்களை வலேரியானும் செசிலியாவும் அடக்கம் செய்கின்றார்கள். இந்த வலேரியானும் செசிலியாவும் அடக்கம் செய்வதற்கு காரணம் என்னவென்றால், கிறிஸ்துவின் மீது இவர்கள் கொண்ட நம்பிக்கை. கிறிஸ்துவின் மீது இவர்கள் கொண்ட அந்த நம்பிக்கை தான் இவர்களை அந்த அளவுக்கு கிறிஸ்துவின் மீது யார் யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டு இறக்கின்றார்களோ அவர்களை அடக்கம் செய்கின்ற அளவுக்கு இவ்வளவு பெரிய ஒரு தைரியத்தை, ஆற்றலை அவர்களுக்கு கொடுத்தது. 3வது நூற்றாண்டிலே பாப்பா திருத்தந்தை கலிஸ்டஸ் என்பவர் மிக சிறந்த நிர்வாகி, ஆற்றலோடு செயல்பட்டு கொண்டிருந்தவர். அவர்தான் அந்த காலகட்டத்தில் அவருக்கு முன்னாடியாக இருந்த திருத்தந்தை செப்பரினோவை இந்த செசிலியாவினுடைய குடும்பம் அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடத்திலே அந்த திருத்தந்தையை அடக்கம் செய்கிறார். அதற்கு பிறகு திருத்தந்தையர்களுடைய மறைசாட்சிகளாக இருந்த திருத்தந்தையர்கள் அங்கு அடக்கம் செய்யப்படுவதற்காக ஒரு கல்லறை தோட்டத்தை, கிரிப்தா தி பாப்பி திருத்தந்தைகளுடைய கல்லறை தோட்டத்தை அவர் ஏற்பாடு செய்கின்றார். எதற்காக நான் இந்த வரலாற்றை சொல்லுகின்றேன் என்றால், திருத்தந்தையர்களே அங்கு மறைசாட்சிகளாக அடக்கம் செய்யப்படுவதற்கு ஒரு வழித்தோன்றலை ஏற்படுத்தியது சிசிலியாவினுடைய குடும்பம். காரணம், குழந்தையாக அவர் பிறந்த பொழுதே தன்னை முழுவதுமாக கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்தால், கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்த அவர் தன்னுடைய வாழ்க்கையை கடைசி வரை கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார். இருந்தாலும் அவருடைய பெற்றோர்கள் இவரை திருமணம் செய்து வற்புறுத்துகின்றார்கள். இவள் நான் முடியாது என்று சொல்கிறார். வலுக்கட்டாயமாக வலேரியனுக்கு அவர்கள் திருமணம் செய்து கொண்ட நேரத்திலே அவள் அந்த திருமண நாளிலே, திருமண முதல் இரவிலே அவர் கன்சர்வா ஓ சிங்கோரை மக்களாத்தில் மியோ கோரையில் மியோ கோர்ப்போ, என்னுடைய உடலாலும் என்னுடைய ஆன்மாவாலும் நான் என்னுடைய கடவுளை புகழ்ந்து பாடுகிறேன், காரணம் இது கடவுளுக்கு சொந்தம் என்று பாடிக்கொண்டிருக்கிறார். உள்ளே வர்ற அந்த முதலிரவுக்கு வருகின்ற அவருடைய கணவன் வலேரியன் இதனை பார்த்து ஆச்சரியப்படுகிறான். அவள் சொல்கிறாள், என்னுடைய உடல் ஆன்மா எல்லாம் கடவுளுக்காக, எனவே கடவுள் என்னை அன்பு செய்கிறார், வானதூதர்கள் என்னை அன்பு செய்கின்றார்கள் என்று அவர் சொல்லுகிறார். அப்போது அந்த நேரத்திலே அவருடைய கணவன் வலேரியன் கேட்கிறான், எங்கே வானதூதர் எனக்கு காட்டு என்று கேட்கிறான். அப்பொழுது ஏன்னா இவள் கிறிஸ்தவள், அவன் கிறிஸ்தவன் கிடையாது. அப்பொழுது இவள் சொல்லுகிறாள், நீ திருமுழுக்கு பெற்றால்தான் கடவுளை வானதூதர்களை காண முடியும் என்று அவள் சொல்ல, உடனே அந்த இரவே அப்போது திருத்தந்தையாக இருந்த முதலாம் உர்பானோ என்ற திருத்தந்தை எண்ணத்திலே சென்று திருமுழுக்கு பெற்று அவர் திரும்பி வருகிறார். திருமுழுக்கு பெற்று திரும்பி வந்த பொழுது அங்கே பார்க்கிறார், இவள் ஜெபித்து கொண்டு பாடிக்கொண்டிருக்கிறாள். அவளுக்கு பக்கத்திலே வானதூதர்கள் இவருக்கு காவலாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இது பார்த்தது இவருக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. எனவே இவரும் கிறிஸ்தவ மதத்தால் தூண்டப்பட்டது மட்டுமல்லாமல் கிறிஸ்துவுக்கா மறைசாட்சியாக வாழ்வதற்கு இவரும் காரணமாக அமைய இவருடைய தம்பி திபெர்சியஸும் கிறிஸ்தவராக மாறுகிறார். ஆக அந்த குடும்பத்திலே 2 பேர் கிறிஸ்தவர்களாக மாற ஆரம்பித்ததையும் மறைசாட்சிகளை அடக்கம் செய்ததை கேள்விப்பட்ட மன்னன் அலெக்சாந்திரோ என்ன செய்கிறான் என்றால், இவர்களை தலையை துண்டித்து கொலை செய்ய உத்தரவிடுகிறான். கிறிஸ்துவுக்காக வலேரியானும் அவருடைய தம்பி திபெர்சியஸும் மறைசாட்சிகளாக மறிக்கின்றார்கள். அடுத்த டேர்ன் செசிலியாவுக்கு வருகின்றது. அப்போது செசிலியாவுக்கு அவர்கள் ரோமை ஆளுநன் அல்மார்க்கியூஸினுடைய தலைமையிலே செசிலியாவை கூப்பிட்டு அவர்கள் துன்பு கேட்கின்றார்கள், நீ உண்மையான கடவுளை, நம்முடைய ரோமன் கடவுளை வழிபட்டால் நீ தப்பித்துக் கொள்வாய், அவரை கிறிஸ்துவை மறுதலிக்க வேண்டால் உன்னை கொலை செய்துவிடும் என்று மிரட்டுகின்றார்கள். நான் கிறிஸ்துவுக்காக என்னுடைய உடலை கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லுகின்றார்கள். உடனே அந்த ஆளுநன் அவளை நெருப்பினால், அதாவது கொதிக்கின்ற தண்ணீரிலே அவளை மூழ்கடித்து கொலை செய்ய கட்டளைப்படுகிறான். அப்போ ஒரு இரவு ஒரு பகல் முழுவதும் அந்த சுடும் வெந்நீரிலே, கொதிக்கின்ற அந்த வெந்நீரில் இருக்கிறாள். அவளை ஒன்றும் செய்யலை. மீண்டும் அவன் கோபமுற்று அவளை புருச்சார்லான்னா நெருப்பில் கொளுத்தி அவளை கொலை செய்யுங்கள் என்று சொல்லுகிறான். அந்த ஒரு இரவும் ஒரு பகலும் நெருப்பும் ஒன்றும் செய்யவில்லை. கடைசியாக அவன் மிகுந்த பயங்கரமாக கோபப்பட்டு என்ன செய்கிறான் என்றால், இவளுடைய தலையை துண்டித்து இவளை கொலை செய்யுங்கள் என்று ஆர்டர் போட படை வீரர்கள் என்ன செய்கிறார்கள், அவருடைய தலையை வாளால் 3 முறை வெட்டுகிறார்கள். அவ்வாறு அவள் 3 முறை வெட்டிய பொழுது அவளுடைய அந்த நேரத்தில் அவள் 3 முறை வெட்டப்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட கடவுளை 3 நாட்கள், அதுலேயும் பாருங்கள், 3ஆம் நாள் ஆண்டு உயிர்த்தெழுந்தார். 3 என்பது நமக்கு முக்கியம். 3 நாட்கள் கடவுளை தன்னுடைய பாக்கள் அவள் பாடிக்கொண்டே இருக்கிறாள். அவளுடைய உதரத்திலிருந்து ரத்தம் சொட்டு சொட்டாக வழிந்தோடுகின்றது. எனவே யார் யார் யாரெல்லாம் இவர் மனம் மாற்றினாரோ, யார் யாரெல்லாம் இவருடைய அந்த வாழ்க்கையினால் கிறிஸ்தவர்களாக மாற்றப்பட்டார்கள், அவர்கள் சென்று தங்களுடைய ஆடைகளை, தங்களுடைய உடைகளை அந்த இரத்தத்திலே தோய்த்து ஒரு பக்தியாக எடுத்து வந்து அவர்கள் அதற்காக சாட்சியம் பகிர்ந்தார்கள் என்று அவருடைய அந்த வரலாறு சொல்லுகின்றது. கடைசியாக இவள் 3 நாட்களுக்கு பிறகு இவள் இறக்கிறாள். அவர் இறந்த பிறகு இவருடைய ஆன்ம குருவாக இருந்த திருத்தந்தை முதலாம் அர்பானா அவர்கள் தன்னுடைய திருத்தொண்டர்களோடு சென்று அந்த இரவிலே அவளுடைய உடலை எடுத்து அவளுடைய ஆசைக்கு ஏற்ப, இவளுடைய விருப்பத்துக்கு ஏற்ப இவளுடைய வீட்டிற்கு பக்கத்திலேயே, காரணம் என்னவென்றால் நான் தங்கியிருக்கும் இந்த இல்லம் ஒரு ஆலயமாக மாற வேண்டும் என்று அவள் கேட்டுக்கொண்டதினாலே அங்கே ஃபச்சதல்ல காசாதி சிசிலியா உனக்கியசா அவளுடைய அந்த வீட்டை அந்த இடத்திலேயே அவர்கள் அடக்கம் செய்து அதை ஆலயமாக மாற்றுகின்றார்கள். இது 222-35 நடந்த சமயத்தில் நடந்த நிகழ்வு.
பிறகு 821வது ஆண்டு, ஏறக்குறைய 500 ஆண்டுகளுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா, பாப்பா பாஸ்குவால் என்ன செய்கிறாரு, அவள் அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடத்தை பார்க்கின்ற பொழுதும் சரி, பிறகு மறுபடியும் 1591வது ஆண்டு, 1600வது யூபிலி ஆண்டு, இப்போ நம்ம 2000 யூபிலி ஆண்டு கொண்டாடுறோம் இல்லையா, 1599ஆம் ஆண்டு இந்த யூபிலி ஆண்டுக்காக அந்த ஆலயத்தை அவர்கள் புதுப்பிப்பதற்காக என்ன செய்கிறாங்க, பாப்பா கர்தினால் எமிலியோ ஸ்பொர்தாத்தி அவருடைய தலைமையில் அந்த அவள் அடக்கம் செய்யப்பட்ட அந்த கல்லறையை அவர்கள் தோண்டுகின்றார்கள். அவர்கள் அந்த கல்லறையை தோண்டுகின்ற பொழுது எப்போ 1599, 600க்காக தோண்டுகின்ற பொழுது il corpo della martire ebbe l'altra dignità di essere stata scoperto accanto, அதாவது எந்த 500 அவர்கள் எந்த நிலையில் அப்போது அடக்கம் செய்தார்களோ அதே நிலைமையில் fu trovata in ottimo stato di conservazione, எந்தவித ஒரு அழிவும் இல்லாமல் எந்த நிலையில் அவர்கள் அடக்கம் செய்தார்களோ 1300 ஆண்டுகளுக்கு முன்பாக அதே நிலையிலே அது இருந்ததை பார்த்து அப்போ தான் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ இருந்த ஸ்கல்ப்டர் ஸ்டெஃபானோ மதர்னோங்கிறவரை இதே மாதிரி ஒரு ஸ்டாச்சு ஒன்று அப்படியே செய் என்று அவர் ஆணையிட அதே போல் அந்த ஸ்டாச்சு செய்கிறார். அதுதான் நாம் இப்போ உலகம் முழுவதும் பார்க்கின்ற சிசிலியாவினுடைய சர்ச். அதில் உள்ள அழகு, பியூட்டி என்னவென்றால், அவர் 3 முறை வாளால் வெட்டப்பட்டதால் அந்த தலை இப்படி முக்காவாசி திரும்பி இருக்கும், இந்த பக்கம் திரும்பி இருக்கும். கை 3, வலது விரல் 3 சுட்டி காட்டும், இடது விரல் 1 சுட்டி காட்டும். ஒரே கடவுள் 3 ஆட்களாக இருக்கிறார் என்ற ஒரு அர்த்தத்தை அவருடைய அந்த என்ன நேரத்தில் அடக்கம் செய்யப்பட்ட பொழுது அல்லது அவள் தலை துண்டிக்கப்பட்ட பொழுது இருந்த அந்த கலை நுட்பம்தான் உலகம் முழுவதும். ஆக இது அந்த உருவமானது இப்போது கலிஸ்டஸ் அந்த கேட்டகும்ஸ் கல்லறை, பாதாள கல்லறை 10-15 தடவைக்கு மேலே நான் சென்றதை பார்த்திருக்கிறேன். அங்கு இந்த உருவம் இருக்கிறது. அந்த சிசிலியாவினுடைய அவர் வரைந்த அந்த உருவம் இருக்கிறது. இவருடைய உடலானது அந்த திரஸ்தவரைங்கிற சிசிலியாவினுடைய திருத்தலத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. 3 நூற்றாண்டு, இன்னைக்கு நாம் 2025 இருக்கிறோம். ஆக 1800 ஆண்டுகளுக்கு மேலாக இன்றும் நாம் இவரை பற்றி நாம் என்று புகழ்ந்து பாடிக்கிறோம் என்றால், தன் வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்காக இந்த உடல் படைக்கப்பட்டது, என்னுடைய உடல் கடவுளுக்கு சொந்தம் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்ததனால் கடவுள் அந்த உடலை இவர் தன் வாழ்நாளில் நன்றி பாட்களால் கடவுளை மாட்சிப்படுத்தினார். அதனால் கடவுள் இவருடைய உடலை அழியாமல் காத்து மாட்சிப்படுத்தினார். கடவுளை இவர் புகழ்ந்தார். அதற்கு சாட்சியாக இன்றும் கடவுள் அவருடைய உடலை அழியாமல் பாதுகாத்து மாட்சிப்படுத்தினார் என்று அன்று கர்தினாலாக இருந்த பவுலோ எமிலியோ ஸ்பொந்தாத்தி இந்த செய்தியை சொல்லுகிறார். எனவே அந்த புனிதையினுடைய விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். அதற்கு பிறகு 19ஆம் நூற்றாண்டில் இது ஜெர்மனியிலும் உலகம் முழுவதும் இவருடைய அந்த பக்தி முயற்சி பரவ ஆரம்பித்தது. இசைக்கலைஞர்கள், பாடகர் குழுவினர்கள் இவர்களுடைய பாதுகாவலாக இவர் அறிவிக்கப்பட்டு இன்று நாம் உலகம் முழுவதும் இந்த சிசிலியாவினுடைய விழாவை கொண்டாடுகின்றோம். ஆக கிறிஸ்துவுக்காக தன்னுடைய உடலை, தன்னுடைய இரத்தத்தை சிந்தி தன்னுடைய உயிர் போகின்ற அந்த இறுதி மூச்சு வரை கடவுளுடைய அந்த திருப்பாக்களை அவள் பாடிக்கொண்டு ஜெபித்தால் இன்றும் கடவுளால் அவள் போற்றுகிறார். இப்போது விண்ணகத்திலே அவள் இருந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். எனவே அவளுடைய விழாவை கொண்டாடும் இந்த நேரத்தில் நாம் எவ்வாறு இந்த குரல் அல்லது இந்த உடல் அல்லது கடவுள் கொடுத்த அந்த கொடை, எவ்வாறு பாடகர் குழுவினர் கடவுள் கொடுத்த அந்த திறமையினாலே அந்த பாடுகின்ற அந்த குரல் வளத்தால் கடவுளுக்கு பாடல்கள் பாடி நமக்கும் கடவுளை புகழ்வதற்கும் உதவி செய்கின்றார்கள். எனவே நாம் கடவுள் நமக்கு கொடுத்த குடமைகளை அந்த செசிலியாவை போல கடவுளை மாட்சிப்படுத்த, கடவுளை புகழ, கடவுளுக்கு நாம் சாட்சி சொல்வதற்காக, கடவுளுடைய ஒரு சாட்சியாக வாழ்வதற்காக நாம் கடவுளை மாட்சிப்படுத்துகின்ற போது செசிலியாவினுடைய உடலை அழியாமல் பாதுகாத்த அந்த ஆண்டவர் செசிலியாவை பார்த்து, இதோ நான் தேர்ந்து கொண்ட அறிவாற்றலுள்ள கன்னி இவரே என்று அவரை புகழ்ந்து மாட்சிப்படுத்திய அந்த கடவுள் நம்மையும் ஆசீர்வதிப்பார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கடவுள் கொடுத்த பெருமைகளை கடவுளுக்காக, கிறிஸ்துவுக்காக நாம் அதை பயன்படுத்தி கடவுளை மாட்சிப்படுத்துவோம். கடவுளுடைய அருளும் ஆசிரும் என்றும் என்னாலும் நம்மோடு தங்கும்.